Hi friends, Pandian Store serial next ப்ரோமோவில் நம்ம மயிலோட நகை கருத்து இருக்குது அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டு பார்த்துட்டு இருக்கும்போது அரசி அதை நான் ஒன்று போட்டு பார்க்குறேன் கொடுங்க அண்ணி அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது நம்ம மயில் இருந்துட்டு இல்லை அது வந்து ஏதோ மாறி இருக்குன்னு நினைக்கிறேன், அது ஏதோ ஒரு இடத்துல மட்டும் டேமேஜாக இருக்குது, அது வேண்டாமே அப்படின்னு சொல்லி இரு அம்மா ஃபோன் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அப்படி இப்படின்னு மழுப்பி நகையெல்லாம் எடுத்துகிட்டு போய் உள்ளே வச்சிடுறாங்க. இப்போ வந்து அவங்க அம்மா கிட்டே ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. நகை வந்து கருத்து இருக்குமா, அவங்க எல்லோரும் பார்த்தாங்கன்னா அவ்வளோதான் பெரிய பிரச்சனை ஆகிடும், இப்போவே அரிசி நான் போட்டு பார்க்குறேன்னு கேட்டால் அது ஒரு இடத்துல டேமேஜாக இருக்குது, போட்டால் ஏதாவது டேமேஜ் ஆகிடும், தேவையில்லாமல் எதுக்கு வாங்கின கடையிலே எடுத்துகிட்டு போய் கொடுத்து மாற்றிக்கலான்னு அம்மா கிட்டே ஃபோன் பண்ணி சொல்கிறேன் அப்படி இப்படின்னு எது ஏதோ சொல்லி நான் மழுப்பிட்டேம்மா சமாளிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சூப்பர் டி, நல்ல காரியம் பண்ண, அப்படியே இரு, எப்படியாவது இங்கே வரும்போது எடுத்துகிட்டு வந்துடு அப்படின்னு சொல்கிறாங்க. தனியாக அனுப்ப மாட்டாங்க, மாமா கூட தான் வருவேன், அவர் கூட வந்தேன்னா கண்டிப்பாக அந்த நகையெல்லாம் எடுத்துகிட்டு வரும்போது ஏதாவது ஒரு வகையில் தெரிஞ்சிருமா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கூட பண்ணாட்டினா நீ எப்படி பாக்கியாவோட பொண்ணுன்னு சொல்லிக்க போகிற அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து சமாளித்து எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. மயிலுக்கே தெரியாமல் நம்ம கோமதிக்கு சந்தேகம் வந்து அந்த நகையெல்லாம் போய் எடுத்து பார்க்குறாங்க. பாதிக்கு மேலே கருத்து இருக்குது, மற்ற எல்லா நகைகளுமே கவரிங்காக தான் இருக்குது, அதுலேயும் அங்கங்கே சின்ன சின்ன கிராச் ஆகிருக்கிற மாதிரி கருத்து தான் போயிருக்கு. இதை பார்த்துட்டு அப்படியே பேக் பண்ணி வச்சுட்டு, அதுவும் மயிலுக்கு தெரியாத இடத்துல வச்சுட்டு வந்து பாண்டியன் கிட்ட சொல்கிறாங்க, மயிலோட நகை எல்லாமே கருத்து போயிருக்குங்க, என்ன காரணம்னே தெரியல, அந்த பொண்ணு தெரியாமல் அவளுக்கே தெரியாமல் அது கருத்து போயிருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம எல்லாருக்கிட்டையும் இந்த பாருங்கள் கருத்து போயிருக்குன்னு சொல்லியிருப்பா. கருத்து போயிருக்குதுன்னு தெரிஞ்சும் அவள் எடுத்துகிட்டு போய் மறைச்சி வைக்கிறான்னா இதில் ஏதோ வில்லங்கம் இருக்குது, ஒருவேளை அவள் எடுத்துகிட்டு வரும்போதே அது எல்லாமே கவரிங் நகையாக இருந்திருக்குமோ அப்படின்லாம் சொல்லிட்டு, பின்ன என்ன அவள் எடுத்துகிட்டு வரும்போது கவரிங்காக இருந்தால் தான் கருத்து போகும், நம்ம என்ன மாற்றி வச்சிட்டோமா என்ன அப்படின்னு சொல்லி பாண்டியன் பயங்கரமாக கொந்தளிக்கிறாரு. இந்த விஷயத்தை பாண்டியன் எப்படி கொண்டு போக போகிறாரு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.